Hello friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட்டு 11th அன்றைக்கி சண்டே என்னோடய மாமியார் வீட்டில் கூழ் ஊற்றுனாங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அப்படியே மெரினா வழியாக தான் போக வேண்டியது இருந்தது. அதனால் பரபரப்பாக இருந்தது. எல்லோரும் மீன்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே பீச்செல்லாம் பார்த்துட்டு நாங்கள் போயிட்டே இருந்தோம். ஒரு 9:30க்கு வண்டி எடுத்தோம். அவங்க வந்து 12 o'clock தான் ரீச் ஆச்சு. ஸோ போன உடனே எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் கற்பூரம்லாம் காட்டி கூழ் ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் எங்கள் மாமியார் வீட்டோட பூஜை ரூம். அதுக்கப்புறம் கூழெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே ஒரு கற்பூரம் ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு கூழ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த இடம் வந்து full and full IT companies தான் நிறைய இருக்குது. வீடுங்க எல்லாமே ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து கூழ் வாங்குறதுக்கு வீட்டிலேருந்து யாருமே வரல. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்சம் மெயின் ரோடுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு போகிற வர வண்டியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கூழ் கொடுத்துட்ருந்தோம். நிறைய பேர் டூ வீலர்ஸ், ஆட்டோலலாம் வந்து குடிச்சிட்டு போனாங்க. குடிச்சிட்டு எல்லாருமே கூழ் வந்து சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் வந்து உச்சி வெயிலில் ஊற்றிட்டுருக்கோம். 12 o'clock மேலே தான் ஊற்ற ஆரம்பித்தோம். ஸோ ஃபேமிலி எல்லாருமே ஊற்றிட்டுருக்கோம். ஊற்றி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்களும் கொஞ்சம் கூழெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் படையல் போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய மாமியார் வந்து 3 இலை வச்சு படையல் போட்டுட்ருக்காங்க. அன்றைக்கி என்னென்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, எறா தொக்கு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறமா சிக்கன் தொக்கு, முட்டை, கொழுக்கட்டை அப்படின்னு நிறைய வெரைட்டி செஞ்சிட்ருந்தாங்க. எங்கள் மாமியார் சைடு வந்து 3 இலை போடுற பழக்கம் இருக்கிறதுனால 3 இலை போட்டிருக்காங்க. அதில் ஒரு இலை வந்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷனே கிடையாது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. வீடுங்க எல்லாமே பசங்கள்லாம் விளையாடிட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிலாம் இருக்குது. மிளகா செடி, காஞ்ச மிளகா கூட இருக்குது. அப்புறம் மருதாணிலாம் நிறைய இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பையனும் விளையாடிட்டுருக்கான் அவங்க கூட சேர்ந்து. அதுக்கப்புறம் இந்த மரம் இதோட பேர் ஏதோ சொன்னாங்க, எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த காய் வந்து பழுத்ததுக்கப்புறம் ரெட் கலராக மாறிடும். இதை சாப்பிட்டோன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. சுகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் பறித்து ஒரு நாள் சாப்பிட்டேன், ரெட்டாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மருதாணிலாம் நிறைய இருந்தது. அதனால் நான் வந்து பசங்கிட்ட சொல்லி கொஞ்சம் மருதாணி பறிச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்திங்கன்னா மருதாணி பூ, இலை, விதை எல்லாமே இருந்தது. அதையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு 10 மணிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.